எமது யூடியூப் பக்கத்திற்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது பாடத்திற்கு செல்வோம். தரம் ஆறு இரண்டாம் மொழி சிங்களத்தின் ஒன்பதாவது அலகின் மூலமாக நாம் உங்களை சந்தித்திருக்கின்றோம். இந்த அலகினுடைய தலைப்பு அப்பி பொலட்ட யமு, நாம் சந்தைக்கு செல்வோம். சந்தையில் வியாபாரி ஒருவர் பொருட்களை கூவி கூவி விற்பதாக இந்த பாடம் ஆரம்பிக்கின்றது. லாபை லாபை என்ன என்ன, மலிவு மலிவு, வாருங்கள் வாருங்கள். கமே எழவலு கமே பழத்துரு. கமே எழவலு என்றால், கம என்றால் ஊர், ஊரில் விளைவிக்கப்பட்ட மரக்கறிகள். எழவலு என்றால் மரக்கறி. கமே பழத்துரு ஊரில் விளைவிக்கப்பட்ட பழ வகைகள் அல்லது ஊரில் விளைந்த பழ வகைகள். கண்ண கண்ண ஹரிமரசாய் ஹரிம குணாய், வாங்குங்கள் வாங்குங்கள், சரியான சுவை சரியான தரம் அல்லது நல்லது அப்படி நாம் சொல்லலாம். முதலாளி வட்டக்கா கீயத, முதலாளி பூசணிக்காய் எவ்வளவு? கிராம் பன்சிய ருபியல் விசாய், ஐநூறு கிராம் இருபது ரூபாய். கிராம் பன்சிய ஐநூறு கிராம் இருபது ரூபாய் ருபியல் விசாய். ஹரி கிராம் பன்சியக் தென்ன, சரி ஐநூறு கிராம் தாருங்கள். வம்பட்டு கீயத, கத்தரிக்காய் எவ்வளவு? கிலோ எக்கக் திகை, ஒரு கிலோ முப்பது ரூபாய். கிலோ எக்கக் தென்று, கிலோ எக்கக் தென்ன, ஒரு கிலோ தாருங்கள். முருங்கா மிட்டியக் விசாய். மிட்டிய என்பது ஒரு கட்டு அல்லது ஆங்கிலத்தில் நாம் பண்டில் என்று சொல்வோம். ஒரு கட்டு இருபது ரூபாய் என்று சொல்கின்றார். மிட்டியக் விசாய். மிட்டி தெக்கக்ம தென்ன, இரண்டு கட்டுக்களையும் தாருங்கள். அம்ப மாங்காய், கெசல்கெடி வாழைப்பழம், அன்னாசி அன்னாசி, பெப்போல் பப்பாளி, ஜம்பு பேர கொய்யா, ஆப்பிள், மிதி மிதி என்றால் திராட்சை. இது பழ வியாபாரி ஒருவர் தன்னிடம் இருக்கின்ற பழங்களை கூவி விற்பதாக அமைந்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்த உரையாடலை அடுத்து பார்ப்போம். அன்ன அம்மே துடம், அதோ அம்மா தோடம்பழம். கெடிய கியது, அந்த பழம் அல்லது காய் எவ்வளவு? கெடி என்பது அதைத்தான் குறிக்கின்றது. பழம் அல்லது காய் ஒன்று எவ்வளவு? தகையை பத்து ரூபாய். கெடி தெக்கக் தென்ன, இரண்டு பழம் தாருங்கள்.
முதலாளி ගාන කීයද? முதலாளி கணக்கு எவ்வளவு? විස්සයි තිහයි හතලිහයි විස්සයි. එකසිය දහයක් දෙන්න. நூற்று பத்து ரூபாய் தாருங்கள். මෙන්න සල්ලි ගන්න. இந்தாருங்கள் பணத்தை பெறுங்கள். ஆ මෙන්න ඉතුරු සල්ලි. இந்தாருங்கள் மீதி பணம். சரி மாணவர்களே, இந்த பாடத்தை நாம் மீண்டும் வாசித்து பார்ப்போம். ලාභයි ලාභයි එන්න එන්න ගමේ එළවලු ගමේ පළතුරු ගන්න ගන්න හරිම රසයි හරිම ගුණයි ගමේ එළවලු ගමේ පළතුරු. முதலாளி වට්ටක්කා කීයද? ග්‍රෑම් පන්සිය රුපියල් විස්සයි. හරි ග්‍රෑම් පන්සියයක් දෙන්න. වම්බටු කීයද? කිලෝ එකක් තිහයි. කිලෝ එකක් දෙන්න. මුරුංගා මිටියක් විස්සයි. මිටි දෙකක්ම දෙන්න. අඹ, කෙසෙල් ගෙඩි, අන්නාසි, පෙපොල්, ජම්බු, පේර, ඇපල් මිදි. අන්න අම්මේ දොඩම් ගෙඩිය කීයද? දහයයි. ගෙඩි දෙකක් දෙන්න. முதலாளி ගාන කීයද? විස්සයි තිහයි හතලිහයි විස්සයි. එකසිය දහයක් දෙන්න. මෙන්න සල්ලි ගන්න. ආ මෙන්න ඉතුරු සල්ලි. சரி மாணவர்களே, இந்த காணொளி உங்களுக்கு மிகுந்த பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றோம். மற்றொரு காணொளியில் உங்களை நாம் சந்திப்போம். எமது இந்த யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.